ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் ஆஹ் தனஞ்சயன் சாருக்கும் சுசீந்திரன் அவர்களுக்கும். இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃபேமிலி மாதிரி. ஆஹ் அவங்கள மாதிரியே நானும் வந்து இந்த படத்தோட ரிப்போர்ட்காக, ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை, ஒரு சின்ன ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லணும். தனஞ்சயன் சார் வந்து டெய்லி வாக் பண்ணுவார். ஒரே அப்பார்ட்மெண்ட் தான் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ வாக் பண்ணும்போது ஒன்று யூடியூப் வீடியோஸ் ஏதாவது காதில் கேட்டுட்டு போயிட்டே இருப்பார், இல்லாட்டினா யார்ட்டாவது ஃபோன் பண்ணி பேசுவார். எனக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன் சுசீந்திரனோடது, நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டார். இல்லை சார், நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மொத்த கதையுமே ஒரு மாதிரி அவர் ஃபோனில் சொல்ல ஆரம்பிச்சார். அவ்வளோ பிடிச்சி போயிட்டு இந்த படத்தை நான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் சுசி எனக்கு கால் பண்ணாரு. நான் சுசிக்கிட்ட சொன்னேன், ஏங்க தேவாவே சொல்லிட்டாருங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து அவர் வாயிலேருந்து வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய கே நிறைய விமர்சனம் நிறைய இருக்கும் அவரோட பார்வையில். ஸோ அவரே சொன்னதுக்கப்புறம் I was so badly looking forward இந்த படம் பார்க்கணுன்ட்டு. இன்னைக்கு காலைல தான் பார்த்தோம். ரொம்ப மிக சரியான ஒரு விஷயத்தை இந்த படம் பேசியிருக்குன்னு நான் நம்புறேன். அதாவது வரக்கூடிய அந்த தலைமுறை அப்படிங்கிறது ரொம்ப சேஃப் ஹேண்ட்ஸ்ல தான் இருக்காங்க. They know what they are doing. அவங்களுக்கு இதுதான் சரி, இதுதான் தவறு, எல்லாமே அவங்களுக்கு தெரியுதுங்கிறத மிகச் சரியா அந்த படம் பேசியிருக்கு. டெஃபினட்டா இது கமர்ஷியலாகவும் எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு படமா இருக்கும். ரொம்ப நன்றிங்க. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். டைரக்டர் சுசீந்திரன் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர். ஒவ்வொ எல்லா ஜானர்லேயுமே படம் பண்ணக்கூடிய டே டைரக்டர் அவர். ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு கதைக்களத்தை சூஸ் பண்ணுவார். இந்த படத்தில் வந்து இந்த இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷன் பசங்க லைஃப்பை வந்து அவ எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு அழகாக ஒரு கதை சொல்லியிருக்காரு. லைஃப்னா லைஃப் மட்டும் இல்லை, ஆஹ் அவங்க ரிலேஷன்ஷிப்பு, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவர் லவ்வு, எல்லா விஷயத்தையுமே அவங்க வந்து எப்படி அழகாக டீல் பண்ணுறாங்க, எவ்வளோ தெளிவாக இருக்காங்க அப்படின்னு இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்போது முந்தைய ஜென்ரேஷன் வந்து அவங்கள பார்க்கும்போது அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு எல்லாமே முன் முடிவோடு இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் தெளிவாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அழகாக சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது இன்றைக்குள்ள பேரண்ட்ஸுக்கே வந்து பசங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும், அவங்க பார்வை மாறும். அந்த மாதிரி அழகாக ஒரு படம் பண்ணியிருக்காரு. கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து நாங்கள் எதிர்பார் ஒரு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படி இல்லை அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. உம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவருக்கு. இமான் சார் மியூசிக் வந்து படத்தை ரொம்ப அழகாக எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கு. கேமரா ரொம்ப அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஹீரோ ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆஹ் பாலசரவணன், ஆண்டனி பாக்கியராஜ் கவுண்டர்லாம் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. கொஞ்ச நேரம் வந்தாலுமே சிங்கம்புலி சார் அப்புறம் முருகானந்தம் காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் ஆகிருக்கு. நல்லா ஒரு ஃபேமிலி கொண்டாடுற ஒரு படமாக இருக்கும். வாழ்த்துக்கள். Thank you.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே முன்னாடி இருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற ஃபிலிம் டிக்னிட்டரிஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். And two K love story team எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். ஆஹ் நான் வந்து இன்னைக்கு நேற்று ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சுசீந்திரன் சார் கூப்பிட்டுருந்தாரு, இந்த மாதிரி வர முடியுமான்னு சொல்லிட்டு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்து வெண்ணிலா கபடி குழு வந்துருந்துச்சு. பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளாஸில் அதை சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு அப்படியே ஃப்ளாஷாக வந்துட்டு போச்சு. ஆஹ் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசி போது கூட சொல்லுவோம், சுசீந்திரன் சாரோட ஸ்பெஷாலிட்டி அவர் வந்து ஆக்டர்ஸை கையாளுற விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு அவங்க நடிக்கிறாங்களா இல்லையா ரொம்ப யதார்த்தமாக பண்ணுவாங்க. நான் எல்லா படத்துலையும் அது வந்து இருக்கும். அது வந்து ஆஹ் ரொம்ப சந்தோ ஐ மீன் அவர்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்ட விஷயத்தில் ஒன்று. அவர் எனக்கு முக் உண்மையாலுமே இங்கே மேடைக்காக சொல்ல ஆஹ் பல விஷயத்தில் ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு, எனக்கு பர்ஸ் பர்சனலாக. நான் இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு படம் பார்த்தோம். நான் ஆஹ் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்தோம். படம் வந்து ஆஹ் எப்பவுமே வந்து ஒரு ஒரு வயசுக்கு இப்போ நைன்டிஸ் ஆயிடுச்சு, நாங்கள் நைன்டிஸ் கிட்ட வைங்களேன், அடுத்த ஜென்ரேஷன் எப்பவுமே பேஷ் தான் பண்ணுவோம். பாரு, அடுத்த தலைமுறை வந்து என்றைக்குமே வந்து அவங்கள ரொம்ப லுக் டவுன் பண்ணுறது தான் பெரும்பான்மையான பாயிண்ட் ஆஃப் வியூவாக பர்ஸ்பெக்டிவாக இருக்கும். இதில் வந்து எல்லாரும் ரொம்ப டூ கே லவ் ஸ்டோரின்னு எடுத்திருந்தாலும் அது ரொம்ப குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய, ஆபாசமாக எதுவுமே இல்லாமல் உண்மையாலுமே அவங்கெல்லாம் ரொம்ப அடுத்த தலைமுறை நம்மளை விட ரொம்ப மெச்சூராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவில் படம் எடுத்திருந்தார். ரொம்ப படம் நல்லா எங்கேஜிங்காக என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. நிறையா தெரிஞ்ச முகங்கள் எனக்கு பர்சனலாக இங்கே தெரிஞ்ச ஊரில் எடுத்திருந்தாங்க. அதுவே எனக்கு எக்ஸ்ட்ரா கனெக்ஷனாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். And thank you thank you so much thank you so much. All the best for the team. I wish all the best.
Media எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, ஃபஸ்ட் டைம், அதுதான் ரொம்ப பதட்டமாக இருக்குது. சுசீந்திரன் சார் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூமெண்ட்னா, ஒரு மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ தேட்டர் விசிட் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஆளாக சார் வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு டேரக்டர் யாருன்னு கேட்டு என்னை கட்டி பிடிச்சி விஷ் பண்ணிட்டு போனாங்க.
அது அவர் பண்ணணும் தேவை கூட கிடையாது. அப்போவே எனக்கு அது ஒரு இதை ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டை கொடுத்தாங்க. அண்டு இந்த படம் எனக்கு எப்படின்னா, நான் ஃபுல்லாகவே ஃபாலோவில் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம படத்தில் நடித்த கவிஞன் அதில் நடிச்சிருக்காரு. எனக்கு கவிஞன் நான் கதை கேட்டுட்டு வந்து அதை பற்றி சொல்லும் போதும் சரி, ரொம்ப அட்வான்ஸாக இருக்குடா, இதெல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது படமாக இன்னைக்கு காலையில் தான் பார்த்தோம். எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அதில் க்ளீனாக போய் அதை போய் முடிக்கணுங்கிறதுக்கு சார் ஆல்ரெடி ஆதலால் காதல் சேர் மாதிரி ஒரு அட்வான்ஸாக ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் அதை பண்ணியிருக்காங்க. நம்ம நம்ம ஒன்று யோசிப்போம்ல, பாயிண்ட் ஆஃப் வியூ இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு. எல்லாருக்கும் யோசிக்கிற விஷயத்த அதை இல்லாமாக்கி அதை கொண்டு போய் சேர சொன்ன விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டெக்னிக்கலாக டீம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இமான் சார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மியூசிக்கு, கேமராமேன் ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு. நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் டீமுக்கு விஷஸ் அண்ட் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
அன்புக்குரிய அனைவருக்கும் வணக்கம். டூ கே லவ் ஸ்டோரி, நண்பர் சுசீந்திரனுடைய two K love story. First வந்து எனக்கு இந்த படத்தோட டைட்டில் ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணி எனக்கு அனுப்புனார் நண்பர். அந்த அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கேட்சி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு யங்ஸ்டர் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைட்டில். நிச்சயமாக இது இப்போ இருக்க யங்ஸ்டர் எல்லாருக்குமே வந்து இந்த டைட்டிலும் இந்த படமும் பெரிய அளவில் ரீச் ஆகும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை அப்பயே எனக்கு இருந்துச்சு. நண்பர் சந்திக்கும் போது நான் சொன்னேன், படம் நான் பார்த்துட்டேன், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நிச்சயமாக எல்லாருக்குமே, யங்ஸ்டர் மட்டும் கிடையாது, பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே, ஆல் ஆடியன்ஸ்க்குமே இது ரொம்ப பிடிச்ச படமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் இருக்குது, அது வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தில் வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னா இந்த விழாவின் நாயகன் இமான் சார். நான் இமான் சார் சம்மந்தப்பட்ட மேடையில் எல்லாமே நான் சொல்கிற வார்த்தை தான். பிரபு சால்மன் சாரும் இமான் சாருடைய அந்த காம்போ வந்து ஒரு பெரிய அளவு ரீச், குறிப்பாக சவுத்தில் அந்த சாங்லாம் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ போகிறப்பெல்லாம் ராஜா சார் சாங் கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு அப்புறம் பிரபு சாலமன் சாரும் இமான் சாருடைய காம்போ எப்படி பெரிய சக்ஸஸோ அதே மாதிரி வந்து சுசீந்திரனும் இமான் சாரும் சேரும்போதெல்லாம் அந்த மேஜிக் நடக்குது. பாண்டிய நாடாக இருக்கட்டும், ஆதலால் காதல் செய்விலேருந்து எல்லா படங்கள்லையுமே. குறிப்பாக எனக்கு ஜீவாவில் வந்து அந்த அந்த சாங்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு ஒரு மெலோடி, ஒரு பேத்தா சாங் இருக்கும். அது இப்போவும் ஏதாவது ஒரு நம்ம ஒரு பெயினோடு இருக்கும்போது அந்த சாங் கேட்டுக்கிட்டே இருக்க வைக்கிது நம்மளை. ஸோ அந்த காம்போ திரும்பவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த சாங்ஸும் கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது சொல்ல வேண்டியதே கிடையாது, அது எப்படி ரீச் ஆகும்னு நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. பெரிய சக்ஸஸ் ஆகும். இமான் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னா இந்த காம்போ மிஸ் பண்ணிட வேணாம் சார். பிரபு சாரும் நீங்களும் சுசீந்திரன் நீங்களும் தொடர்ந்து பெரிய ஹிட்டுகளை கொடுக்கணும். படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் சுசி சொல்லும்போது சொன்னார், ஃபஸ்ட்டு படம் அப்படின்னாரு. நான் ஃபஸ்ட்டு இந்த படம் பார்த்துட்டு ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு கேட்டது சான்ஸே இல்லைங்க, ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப அழகாக சூப்பராக ஒவ்வொரு ஷாட்டும் எடுத்திருக்காரு அப்படின்னு. அவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். கார்த்திக் நேத்தா கவிஞர், வெண்ணிலா கபடிக்குழுவிலேருந்து எங்களுக்கு எல்லாருக்கும் பழக்கம். இன்னும் அவருக்கான மேடைகளும் பாராட்டுகளும் பெருசாக காத்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் வேகம் எடுத்திருக்காருன்னு <laughs> நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லாமே டோட்டல் குரூக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக வந்து இதில் நடித்தவங்களுக்கு சொல்லணும், ஹீரோ, அதாவது குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும்னு சொல்லுவாங்க. சுசீந்திரனுடைய கையும் அப்படி தான்.
மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இந்த படத்தில் நடிச்சிருக்கேன், அதனால் வந்து மிகையாக சொல்லணும்னு நினை நினைக்க வேணாம். மேடை மேடைக்கான பேச்சும் அல்ல. உண்மையிலே படம் காலைல பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஒரு இடத்துல ரொம்ப, அதாவது மொத்தமாக டூ கே லவ் ஸ்டோரின்னு சொன்னால் வெறும் ஹியூமர் தான் இருக்கும்னு நினச்சிட்டு படம் பார்த்தேன். இன்ட்ரோல் பிளாக்லாம் ஒரு மாதிரியாக ஃபீல் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து இந்த படம் வந்து தற்காலிகமாக வந்து ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஏதாவது ஒரு உணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க. ஒன்று கனத்த இதயத்தோடு வாங்க, இல்லை சிரிச்சுக்கிட்டே வாங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு அறிவுரை நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்காக திருந்தி வருவோம்ல. ஆனால் அந்த படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த டூ கே பசங்களுக்கு ஒரு நைன்டி நைன் பசங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த குழப்பத்துக்கான விடையாக இந்த படம் அமையும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன். இந்த படம் பார்த்து வெளியே வரும்போது ஓகே அப்பா, இது இப்போ இப்போ இருக்கிற லவ் என்ன, இதுக்கான ஃப்ரெண்ட்ஷிப் என்னன்னு இந்த படம் வந்து உணர்த்தும். அதுக்கு முதல்ல சுசி சாருக்கு வந்து நன்றி. நிறையா பேர் நிறையா இளைஞர்களுக்கு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. மற்றபடி இமான் சார் பாட்டு சூப்பர். அதாவது ஓ எந்த அதாவது பாட்டுலாம் இருந்துச்சு, அதை தாண்டி ஒரு ஆர்ஆரில் ஒரு ஒரே ஹீரோ வந்து முதல்ல வந்து இந்த ஹீரோ அண்டு ப்ரொடியூசர் மீனாட்சி இந்த இதில் இருக்கு, இதில் நின்றுருக்க மாதிரி தான் கையை கட்டி தான் அந்த படத்தில் ஒரு மாதிரி செட்டில்டாக அவங்களுடைய பெர்ஃபார்ம் இருக்கும். சூப்பர் மீனாட்சி, உண்மையில ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரியாக பார்க்கல, படம் பார்த்த பிறகு தான் நான் சொல்கிறேன். அதில் இமான் சார் வந்து எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பாட்டு சூப்பர். ஒரு ஆர்ஆரில் இப்போ ஒரு புது ஹீரோ வந்து ஒரு ஷாட் வச்சுருப்பார் சாரு, கதை சொல்லலை, ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோன் அப்படி திரும்பி ஹீரோ பார்ப்பாப்புல, அப்படியே அந்த ஃபோனுக்கு மட்டும் சின்ன சார்ஜ் போகும், கட்டு கட் பண்ண ஒரு ஆர்ஆர் ஸ்டார்ட் ஆகும். ஒரு பைக்கில் வருவாப்புல ஹீரோ. அந்த ஃபைட் வழக்கமாக ஃபைட்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு இருபது பஞ்ச் இருக்கும், அல்லது ஒரு ஒரு நிமிஷமாவது இருக்கும். ஒன்றுமே இருக்காது. அந்த சா அந்த ஷாட்டு மட்டும் ஒரு ஆர்ஆர் மட்டும் இருக்கும். ஒரு ரோடுடைய ஷாட் வரும், ஒருத்தன் போய் விழுவான், அவ்வளோதான் மொத்தமே. ஆனால் அதை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு ஃபைட் பார்த்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அங்கே தான் சுசியார் நினச்சேன், ஒரு அடி யா பத்து பேர் அடிக்கவே இல்லை, ஆனால் படம் பார்க்கும்போது கும்னு ஒரு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதெல்லாம் வந்து ஒரு டைரக்ஷன் தெரிஞ்ச நுணுக்கமான ஒருத்தர்னால தான் பண்ண முடியும். சூப்பர் சார், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த நடித்த ஹீரோவுக்கும் வழக்கமாக ரொமான்ஸ் அண்டு he இப்போ ஆக்ஷன் வந்தால் தான் பெரிய ஹீரோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ரெண்டுமே வந்திருக்கு நண்பா, நீங்கள் பெரிய ஹீரோ வருவீங்க. மற்றபடி லிரிக் ரைட்டருக்கும் அண்டு கார்த்திக் மேத்தா சூப்பர் தலைவா. அது ரெண்டாவது காலையில் வந்து ஒரு பத்து மணிக்கு ப்ரீவியஸ் ஒன் சொல்லியிருந்தாங்க சார், சுசி சார். அதுக்கு வந்து சம் அதுக்கு வந்து பிரபு சரவணன் சார் மாதிரி அண்டு பிரபார், மற்றபடி நான் ஜோ படத்துடைய டைரக்டரு அண்டு குடும்பஸ்தன் தற்காலிகம் எங்கே இருக்காருன்னு தெரியல, அவர் அவர்லாம் வந்திருந்தாங்க படத்துக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து சுசி சார் வந்து அவர் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு, அவருக்கு ஈக்குவலாக இந்த படத்தை மேலே நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டு ரசிகர்கள் பற்றி என்னால் நம்ப முடியும். சூப்பர் படம், கண்டிப்பாக ஹிட் ஆகும். நன்றி.
ஆஹ் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் என்ன என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் இது சிட்டிலைட் பிக்சர்ஸ் சார்பாக முதல் படம் எங்களுக்கு. ஆஹ் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது இந்த நேரத்தில் நான் பகிர்ந்துக்க நினைக்கிறேன். ஸோ சுசீந்திரன் சார் மேலே உள்ள ஒரு நம்பிக்கையால் ஆரம்பித்த படம் தான் இது. ஸோ மற்றபடி இந்த படம் பிஸ்னஸ் அதெல்லாம் நமக்கு சுத்தமாக தெரியாது. சார் கிட்ட பேசினோம், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. அவர் கதை சொன்னார், கேட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆஹ் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசினேன், கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெகவீர் என்னோட ப்ர என்னோட ஃப்ரெண்டு தான். ஸோ அவர் தான் பண்ணுற, அவர் மூலியமாக தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார்கிட்ட கேட்டோம். சார் க பண்ணலான்னு சொன்னாலும் ஆரம்பிக்கப்பட்ட ப்ராஜெக்ட் தான் இது. அண்ட் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் இந்த இந்த ஜேர்னியே வந்துட்டு ரொம்ப மறக்க முடியாத ஜேர்னி. நிறைய விஷயங்கள் இது ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஸ்ட்ரெச்சில் க கம்ப்ளீட்டாக முடிக்கப்பட்ட படம் இது. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லுவேன், அவங்க நம்பவே மாட்டாங்க. ஸோ ஜென்ரலி ஒரு படம்னா ஒரு தேர்ட்டி டேஸ் போகும், அடுத்த தேர்ட்டி டேஸ் அப்படியே நிறைய ஒரு படம் வந்து கம்ப்ளீட்டாக முடியறதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை முடிச்சுட்டு இப்போது ரிலீஸ் வரையும் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அதுவே எங்களோட மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக தான் நாங்கள் பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோட படத்தில் இசையமைப்பாளர் இமான் சார், ரொம்ப நன்றி சார். நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்திருக்கிற கெஸ்ட் எல்லாரும் பார்த்துருப்பாங்க படத்தை. ஸோ படத்தை வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலில் வந்து எலிவேட் பண்ணுறது வந்து சாரோட இசை தான். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஒரு அவரோட மற்ற ஜானர் ஆஃப் மூவிஸ்லேருந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஒரு யூத்ஃபுல்லான இசையாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க சாங்ஸ்லேயே கூட, விட்டு கொடுத்து சாங் அண்ட் வேதாள கதை சாங் சாங் பார்த்துருப்பீங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு நேச்சுரலான மியூசிக் கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் கார்த்திக் நேத்தா சார், ரொம்ப நன்றி. அது வரிகள் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் படத்தில் நடிச்சிருந்த அனைத்து ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for acting and and all the technicians. D O P sir, நம்ம அனந்தகிருஷ்ணா சார், ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியாது, அவ்வளோ நல்லா சூப்பராக கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. ரொம்ப நன்றி. அண்டு படத்தை ஆக்சுவலி சொன்ன நிறையா கெஸ்ட்டு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டூ கே ஜென்ரேஷன் லவ் லவ், ஃப்ரெண்ட்ஷிப் இதில் வந்து இப்போல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி நெகட்டிவாக காட்டுறாங்க. பட் ஆனால் சார் வந்து இது ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவ் வே ஆஃப் லுக்கிங், அந்த தாட் ப்ராசஸில் தான் இந்த படத்தை டீல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து ரொம்ப you know ஒரு மாதிரி ஃப்ரெண்ட் கம்ப்ளீட்டாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஃபன் எலிமெண்ட், ஒரு டூ ஒரு ஹீரோ ஹீரோயின்குள்ளே ஒரு இருக்கிற ஒரு டைலமா, டெசிஷன் மேக்கிங், ஸோ இதை நோக்கியே இந்த படம் போகும். அண்ட் கிளைமேக்ஸும் கிளைமேக்ஸும் பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி and thank you so much Suseenthiran sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கொடுத்ததுக்கு. கண்டிப்பாக இந்த படம் வெற்றி அடையும் நம்புகிறேன். அண்ட் ஆல்சோ மீடியா உங்கள் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நல்லபடியாக கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும், எங்களை ஃபர்தராக சப்போர்ட் பண்ணணும். ஸோ that நான் சாரோட மறுபடியும் ட்ராவல் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ரொம்ப நன்றி, thank you so
இனிய மதிய வணக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு. டூ கே லவ் ஸ்டோரி லாஸ்ட்டாக நம்ம வந்து ட்ரெய்லர் லான்ச் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு ஆடியோ லான்ச், அது பிறகு படம் ரிலீஸ் உங்கள் முன்னாடி வந்துடும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பரபரப்பு எப்படி இருக்குன்னா, எல்லாரும் சொன்னாங்கல்ல, ஆறு மாசத்துக்குள்ள இந்த படத்தை வந்து இமான் சார் கொண்டு வந்து, இமான் சார் சொன்னார் ஆறு மாசத்துக்குள்ள சுசி சார் கொண்டு வந்துட்டாருன்னு. சார் இன்னைக்கு ஆடியோ இந்த ஃபங்க்ஷன் அப்போ ஒன்றரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் வந்து இந்த ஈவெண்ட் டீமுக்கெல்லாம் சொல்லி எங்கள் டீம் கிட்ட சொன்னேன், கரெக்டாக ஒன்றரை மணிக்கு ஸ்டேஜ் இதெல்லாம் ரெடியாக இருக்கணும்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் கால் பண்ணுறாரு சார், ஒரு மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்றாரு. நான் வந்து என்னடா இது எங்கே ரெடி பண்ணுறது, அங்கங்கே கால் பண்ணிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, அது ரிலீஸ் பாக்ஸை கொண்டு வாங்க, இங்கே போடியம் பேனரை கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாரையும் பதட்டமாக சொல்கிறேன். ஏன்னா ஓடி வந்துட்டு வந்துட்டாங்க எல்லாரும்னு. கரெக்டாக ஒன் ஃபிஃப்டீன் ஆரம்பிங்க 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 அப்படின்னாரு. சார் இருங்க சார், பேனர் வரல சார், பேக் ட்ராப் வரல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சார் அங்கே மேடையில் அது போயிட்டே இருக்கும்போது ஸ்க்ரீன் போகும்போது இங்கே ஸ்டேஜில் ஒட்டுங்க, அங்கே வந்து ஆடியோவில் இது சிடி ரெடி பண்ணுங்க அப்படின்னாரு. இதுதான் சுசி சாரனுடைய பேரலல் ஒர்க்கிங். அதாவது இன்னைக்கு ஒரு சினிமா எடுக்கிறத ஒரு ராக்கெட் சயின்ஸாக எடுத்துக்கிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் இழுத்தடிச்சு ப்ரொடியூசர்ஸை ரொம்ப கஷ்டப்படுத்தி பட்ஜெட்டை கூட்டிட்டு கடைசியில படமா வரும்போது பல பேர் கமெண்ட் பண்ற மாதிரிலாம் இல்லாம ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அவர் என்ன கதை எடுக்கணும்னு நினைச்சாரோ அதை அழகா குவாலிட்டியா எடுத்து பேரலா பல விஷயங்கள் பண்ணி, விக்னேஷ் இந்நேரம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் எப்படி நடக்குதுன்னு, உங்களுக்கு ஆண்டனி பாக்யராஜ் சொன்ன மாதிரி எப்படி எல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும்னு, எப்படி நடக்கும்னு சொல்லிடுற. சில இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்னொன்னா பண்ணுவாங்க, ஒன்னொன்னா ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணுவாங்க. ஃபுல்லா எடிட் பண்ண பிறகுதான் உட்காந்துக்கிட்டு அதுல என்னென்ன அடுத்த கட்டம் அப்படின்வாங்க, டப்பிங்னுவாங்க. சார் வந்து அங்கே எடிட் போயிட்டே இருக்கும், ஒரு ரீல் ஒரு ரீல் டப் போயிட்டே இருக்கும், ஒரு ரீல வந்து டிஐ கொடுத்துட்டு ஒரு ரீல பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்டு படத்தை வந்து உடனே ஒரே மாசத்துல கூட கொண்டு வர முடியும். ஏன்னா அகத்தியன் சார் என்கிட்ட ஒரு தடவை சொன்னார், அவருடைய படம் எல்லோராலும் பாராட்டப்பட்ட கோகுலத்தில் சீதை படம் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்ச எழுபத்தி ரெண்டாவது நாள் ரிலீஸ் பண்ண அப்படின்னாரு. எல்லாமே பாசிபிள். எழுபத்தி ரெண்டாவது நாள் திரையரங்குல படம் வந்ததா.
ஸோ சுசி சார் அந்த மாதிரி பண்ண முடியும். அவருக்கு தேவை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொடியூசர், கம்ப்ளீட் டீம் வந்து எழுபத்தி ரெண்டு நாள்ல அறுபத்தஞ்சு நாள்ல படத்தை கொண்டு வந்து ரிலீஸே பண்ணிடுவாரு. அந்த அளவு பிரமாதமா இந்த படத்துக்கான ஒரு டெடிகேட்டடான உழைப்பு, அந்த பரபரப்பு இருக்குல்ல, அதை பார்த்து நானே அப்படியே பயந்துட்டேன், ஐயோ அப்பா இவ்வளோ பரபரப்பு நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா தெரியல அப்படின்னு. ஆனா இந்த ப்ரொமோஷன்ஸ்ல ரெண்டு நாளா வந்து அவர் எல்லா இன்டர்வியூலும் உட்காந்து படத்தை பத்தி பேசி அதுக்கான படத்துக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணமோ, எவ்வளோ பெரிய பெரிய ஹிட் படம்லாம் கொடுத்துருக்காரு, பெரிய நடிகர்களுக்கெல்லாம் படம் பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு புதுமுகங்களை வச்சு அந்த படத்துக்கு இவ்வளோ டெடிகேட்டடாக உட்காந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு நாளா எல்லா இன்டர்வியூவும் கொடுத்துட்டு, அதை விட முக்கியமா நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து காலேஜ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிட்டாரு. எனக்கு கால் வந்துட்டே இருக்கும், வாய்ஸ் மெசேஜ் வந்துட்டே இருக்கும், சார் அந்த காலேஜ் ஈவெண்ட் பண்றேன், அந்த காலேஜ் இது பண்றோம், நீங்க இதை ரெடி பண்ணுங்க, அதை ரெடி பண்ணுங்க, எனக்கு இது பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க. நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு இயக்குனர் இவ்வளோ இன்வால்வ்டா பேஷனேட்டா ஒரு படத்துக்கு பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா அதை மார்க்கெட் பண்ற ஒரு கம்பெனியா ஒரு பர்சன்டேஜ் கூட நோ சொல்லக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அதனால அவர் என்ன சொன்னாலும் done sir, done sir, done sir. அவர் வந்து இப்போ அடுத்த மூணு நாட்கள் இல்லை அஞ்சு நாட்களும் ப்ரொமோஷனில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி கோயம்புத்தூர், மதுரை எல்லா காலேஜுக்கெல்லாம் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடலாம் பழகி அவங்களோட இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணி, அது வேற ஒன்று சொன்னார், சார் இந்த படத்தை நான் போட்டு காமிச்சிட்டு நான் பேச போகிறேன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட. அதாவது ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, ட்ரெய்லர் டீசரை போட்டு காமிச்சிட்டு எங்கள் படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. சார் என்ன சொன்னார், இப்போ வந்து திடீர்னு கால் பண்ணார், இப்போ காலையில் சார் லயோலா காலேஜில் முந்நூறு பேர் பார்க்க போகிறாங்க, ஒன்பதாம் தேதி அரேஞ்ச் பண்ணிடுங்க, ஷோலாம் அரேஞ்ச் பண்ணிடுங்க, நான் உடனே அது பிறகு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னாரு. அந்த கமிட்மெண்ட், அந்த கான்ஃபிடன்ஸ் இந்த ஃபிலிம், அதுதான் வந்து சுசி சார்னுடைய ஸ்பெஷலாக பார்க்குறேன். வாழ்த்துக்கள் சுசி சார். இது வந்து மிகப்பெரிய தைரியம், மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கிறது தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் காமிச்சிட்டு அவங்களோட ஒப்பீனியன் எடுத்துட்டு நான் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி வரீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். விக்னேஷ், முதல் படம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த அனுபவத்தோட நீங்கள் அடுத்தடுத்த படம் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக வரும் உங்களுக்கு. ஆனால் இந்த அனுபவமே உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதராக மாற்றிடும். எவ்வளோ பெரிய சேலஞ்சஸ் இருக்குது இங்கே, ஒரு நெட்ஒர்க்காக இந்த பிஸ்னஸ் எடுக்கிறது எவ்வளோ சேலஞ்சு, என்னென்ன மாதிரி பிரச்சனை, இங்கே செலவு பண்ணுறது தான் மிக ஈஸி, பணம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். சினிமாவில் அவ்வளோ பெரிய கஷ்டம், அவ்வளோ ஈஸியாக வியாபாரம் பண்ண முடியாது. ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படம்னா உங்களால் ஈஸியாக சில விஷயங்களை வித்துற முடியும், டேபிள்லேயே ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும். மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அன்லெஸ் the film is super டூப்பராக இல்லாமல் இருந்தால் தான் இருந்தால் தான் இவங்க வந்து ஏதாவது வியாபாரம்னு பேசுவாங்க கொஞ்சம் பேர், இல்லைன்னா வரக்கூட மாட்டாங்க. ஸோ அவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு உங்களோட முயற்சி பெரிய வெற்றி அடையணும். இந்த நேரத்தில் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு நேற்று வந்து பெரிய பரபரப்பு இன்னைக்கெல்லாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா என்னன்னா, மலையாளம் சினிமா ஜூன் ஒன்னுலேருந்து ஷட் டவுன் பண்ண போறாங்க. ரிலீஸே பண்ணக்கூடாது, படங்கள் எடுக்கக்கூடாது, படங்கள் தயாரிக்கக்கூடாதுன்னு. நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீத படங்கள் மலையாள சினிமாவில் நம்ம எல்லாம் பாராட்டுறோம், மலையாள சினிமா சூப்பர் டூப்பராக இருக்குன்னு. அந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க எல்லாம் இனிமேல் படம் எடுக்க வேணாம், டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேணாம், அவ்வளோ பெரிய சிக்கல்களை மலையாள சினிமா சந்திச்சுட்டு இருக்கு. தொண்ணூறு சதவீத படங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய தோல்விகளை இந்த இண்டஸ்ட்ரி சமாளிக்க முடியாதுன்னு அவங்க பேசுறாங்க. தமிழ் சினிமா கடந்த வருஷம் நாங்கள் வந்து ஒரு புத்தகம் ட்ரேட் கேட் உங்களுக்கு எல்லாம் ஒரு காப்பி கூட வந்திருக்கும்.
தொண்ணூற்றி மூணு சதவீத படங்கள் தோல்வி அடையுது, ஏழு சதவீதம் தான் கடந்த வருஷம் வெற்றி. அப்போது இவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு படக்குழு அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சியோட ஒரு படத்தை கொண்டு வராங்க. பெரிய லெவலில் மார்க்கெட் பண்ணி அதை கொண்டு வந்து ரீச் பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது உங்களால் முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு உங்கள் நேரத்தில் ஒரு உரிமையோடு உங்களை கேட்டுக்கிறேன்.